الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وبشر الذين آمنوا وعملوا الصالحات أن لهم جنات تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولهم فيها أزواج مطهرة وهم فيها خالدون. صدق الله العلي العظيم. கண்ணிமிக்க பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து அமல்களையும் கபூல் செய்து உயர்ந்த சொர்க்கத்திலே அல்லாஹ் தஆலா நம் அனைவரையும் செலுத்துவானாக. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா குர்ஆனிலே பலதரப்பட்ட மனிதர்களை பற்றி, நரகவாசிகளை பற்றியும் சொர்க்கவாசிகளை பற்றியும் காஃபிர்களை பற்றியும், அதே போல சொர்க்கவாசிகளை பற்றியும் காஃபிர்களை பற்றியும் முஸ்லிம்களை பற்றியும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அடிக்கடி சொல்லிக் கொண்டே இருக்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அதே போல யா அய்யுஹல்லதீன கஃபரு, காஃபிர்களே என்பதாக அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அதிகம் அதிகமாக சொல்லிக் கொண்டே இருக்கின்றான். அதே போல இந்த வசனத்துல அல்லாஹ் சுபஹானஹு தஆலா பின் வரக்கூடிய வசனங்கள்ல முழுமையாக பார்த்தோம்னு சொன்னா, அல்லாஹ் சுபஹானஹு தஆலா சொர்க்கவாசிகளுடைய தன்மைகளை பத்தி, சொர்க்கவாசிகளுக்கு கொடுக்கக்கூடிய சுப செய்திகளை பத்தி அல்லாஹ் சுபஹானஹு தஆலா முழுமையாக சொல்லிக் கொண்டே வரும். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், அதிகமான நரகவாசிகள் காஃபிர்கள் என்னென்ன செஞ்சாங்க, நபிமார்களுக்கு என்னென்ன துன்பங்கள் கொடுத்தாங்க, அதே போல தன்னுடைய வாழ்க்கை எவ்வாறெல்லாம் கழிச்சாங்க என்பதாக நாங்க பார்த்தோம். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இப்பொழுது சொல்றான், ஒவ்வொரு சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கக்கூடிய வெகுமதிகள் என்ன, சொர்க்கவாசிகளுக்கு கொடுக்கக்கூடிய வெகுமதிகள் என்ன என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். முதலாவதாக சொல்லும் போது அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா சொல்றான், யார் அல்லாஹ் ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செஞ்சாங்களோ அவங்களுக்கு சொர்க்கம் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து இருக்குது என்பதாக அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா தன்னுடைய குர்ஆன் ஷரீஃப்ல வாக்குறுதி அளிக்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அதாவது குர்ஆனுடைய ஒரு போங்கு எப்படி இருக்குன்னு சொன்னா, முதலாவதாக அல்லாஹ் தஆலா காஃபிர்களை பத்தி, இறை நிராகரிப்பவர்களை பத்தி சொல்லுவான். அதே போல அதற்கு எதிர்மறையா யார் இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கிறாங்களோ, அல்லாஹ் வணங்கி கொண்டு தன்னுடைய ரப்பை எப்போதும் அனுதினமும் தன்னுடைய ரப்புடைய வாழ்க்கையை, ரப்பு என்ன சொன்னானோ அந்த வாழ்க்கையை தன்னுடைய வாழ்க்கையை அமைச்சு கொண்டு இருக்கிறாங்களோ அவங்கள பத்தி அல்லாஹ் தஆலா சொல்லுவான். அதே போல யாரு அல்லாஹ் சுபஹானஹு தஆலாவுடைய கட்டளைகளை நிராகரிச்சு வாழ்ந்தாங்களோ அவங்கள அல்லாஹ் தஆலா சொல்லி கொண்டே வருவான்.
அப்ப முந்தி நம்ம பார்த்தோம், அல்லாஹ் தாலாவை யார் நிராகரிச்சாங்களோ அவங்கள பத்தி அல்லாஹ் தாலா முழுமையாக சொன்னான். நீங்க நபி, நீங்க அவங்கள்ட்ட என்ன சொன்னாலும் அவங்க வந்து கேட்க மாட்டாங்க. இன்னல்லதீன கஃபரு சவாஉன் அலைஹிம் அன்தர்தஹும் அம் லம் துன்திர்ஹும் லா யுமினூன். நபியே, நீங்க வந்து என்னதான் நீங்க போய் அவங்கள்ட்ட இன்சார் செஞ்சாலும், அச்சமூட்டி எச்சரிக்கை செஞ்சாலும், அவங்க வந்து அவங்கள்ட்ட நீங்க செய்யறதும் ஒண்ணுதான், செய்யாமல் இருக்கிறதும் ஒண்ணுதான். அவங்க எந்த ஒரு நிலைமையிலும் அவங்க ஈமான் கொள்ள மாட்டாங்க. நீங்க என்னதான் சொன்னாலும் அவங்க தன்னுடைய மனம் போன போக்குல தான் தன்னுடைய வாழ்க்கையை கழிப்பாங்க என்பதாக அல்லாஹ் தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சொன்னான். அப்ப இங்கே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யாரை பத்தி சொல்றான் அப்படின்னு சொன்னா, யார் அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்தாங்களோ, யார் தன்னுடைய வாழ்க்கையை அல்லாஹ் ரசூலுக்காக அர்ப்பணிச்சாங்களோ, அப்படிப்பட்ட நபர்களுக்காக வேண்டி அல்லாஹ் தாலா சொர்க்கத்தை தயார் செஞ்சு வச்சிருக்கிறான் என்பதாக சொல்லி இந்த வசனங்களை சொல்றான். அதுல முக்கியமாக ரெண்டு வகையான விஷயங்களை சொல்றான். ஒண்ணு, யார் நிராகரிச்சாங்களோ அவங்கள பத்தியும் சொல்றான். அதே போல யார் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்தாங்களோ அவங்களையும் சொல்றான். அப்ப இந்த ரெண்டையும் குறித்து பேசக்கூடியதற்கு இந்த குர்ஆனுக்கு அல்லாஹ் தாலா அந்த ஒரு வார்த்தையை சொல்றான், மசானி என்பதாக. மசானி என்று சொன்னா இரண்டு இரண்டு வார்த்தைகள், அதாவது இரண்டு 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 விஷயங்களை சொல்லக்கூடியது. ஒண்ணு நிராகரிச்சதையும் சொல்லுவான், அதே போல இஸ்லாத்தை ஏற்ற முஸ்லிம்களை பத்தியும் சொல்லுவான். இப்ப அங்க நரகவாசிகளை பத்தி சொன்னா அல்லாஹ் தாலா அங்க சொர்க்கவாசிகளை பத்தியும் சொல்லுவான். ஒரு நரகத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே போக மாட்டான், இல்லாட்டி சொர்க்கத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே போக மாட்டான். அல்லாஹ் தாலா சொர்க்கத்தை பத்தியும் சொல்லுவான், நரகத்தை பத்தியும் சொல்லுவான். அப்ப அந்த வகையில தான் இங்க வந்து முஸ்லீம்களை பத்தி அல்லாஹ் தாலா சொல்லும் போது எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொன்னா, அவங்க வந்து எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை அஞ்சி இருப்பாங்க. அது எந்த நிலையாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு சோதனை வரக்கூடிய காலமாக இருந்தாலும் சரி, அல்லது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா, அப்போ வந்து அல்லாஹ்வை எப்போதும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா நன்றி உள்ளவர்களாக இருப்பாங்க. அப்ப சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் தஆலா பலவிதமான சிறப்புகளை வச்சிருக்கிறான். அப்ப யஹ்யா பின் அபி கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, சொர்க்கவாசிகள்ல ஒருவருக்கு ஒரு உணவு தட்டு வழங்கப்படும். அந்த உணவு தட்டு வழங்கப்பட்டு அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி தானே எங்களுக்கு முன்னாடி வழங்கப்பட்டுச்சு, இதே போலதான் எங்களுக்கு முன்னாடி வழங்கப்பட்டதை போன்றுதானே இது இருக்குது என்பதாக அவங்க சொல்லுவாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க, அந்த தட்டுல இருக்கக்கூடிய விஷயம் ஒண்ணுதான், நிறம் ஒண்ணுதான், பழங்கள் ஒண்ணுதான், ஆனா சுவைகள் ஒவ்வொரு தடவையும் கொடுக்கும் போது அதனுடைய சுவைகள் டேஸ்ட் என்ன பண்ணிட்டு இருக்கும், மாறிக்கொண்டே இருக்கும். இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொர்க்கவாசிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு அருட்கொடையாக இருக்குது. ஆனா நாங்க இன்னைக்கு பார்க்கிற உலகத்துல ஒரே மாதிரியான பழங்கள், ஆரஞ்சாக இருக்கட்டும் ஆப்பிளாக இருக்கட்டும், ஏன்னா என்ன எல்லா சுவையும் ஒரே சுவை தான். ஆப்பிள் எடுத்துக்கொண்டா அதுவும் ஒரு சுவை, ஆரஞ்சு எடுத்துக்கொண்டா அதனுடைய சுவை ஒரே சுவை. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை கியாமத்துடைய நாளிலே சொர்க்கவாசிகளுக்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பலவிதமான நிஅமத்துகளை கொடுக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதுல இந்த பழங்களை பத்தி சொல்லும் போது மின்குல்லி சமராத், ஒவ்வொரு பழம் இருக்குது அதனுடைய நிறங்கள் ஒரே மாதிரியாக இருக்கும். அதைத்தான் அவங்க சொர்க்கவாசிகள் கேட்கிறாங்க, எங்களுக்கு முன்னாடி கொடுக்கப்பட்டதை போலதான் இருக்குது என்பதாக சொல்லும் போது, ஆனா கொடுக்கக்கூடிய விஷயம் ஒண்ணுதான், ஆனா அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நேரத்துல அதனுடைய சுவைகள் இருக்குது, அது மாறக்கூடியதாக இருக்குது. இதே கருத்து தான் இப்னு ஜரீர் ரஹிமஹுல்லா அவங்க சொல்றாங்க. அது நிறத்திலையும் சரி தோற்றத்திலையும் சரி அது ஒரே மாதிரியாக இருக்கும். ஆனா சுவையில இருக்குத பலதரப்பட்ட இந்த உலகத்துடைய சுவைக்கு அது நிகராக ஆகாது. நாளைக்கு சொர்க்கத்துல கொடுக்கக்கூடிய கனிகள் இருக்குது, அது உலகத்துக்கு ஒரு பெர்சன்டேஜ் கூட என்ன ஆகாது, சரி சமமாக ஆகாது என்பதாக இப்னு ஜரீர் ரஹிமஹுல்லா அவங்க சொல்றாங்க. அதே போல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, சொர்க்கத்துல எந்த பொருளும் இந்த உலகத்துடைய பொருளுக்கு ஈடாக ஆகாது என்பதாகவும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் மிகப்பெரிய ஒரு முஃபஸ்ஸிர், அவங்க என்ன பண்றாங்க, இந்த மாதிரி ஒரு ரிவாயத்தை அறிவிக்கிறாங்க. அதே போல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முக்கியமாக ஒரு விஷயத்தையும் சொல்றான், அவங்களுக்கு வலஹும் ஃபீஹா அஸ்வாஜுன் முத்தஹரா, அதாவது அவங்களுக்கு பரிசுத்தமான துணைவியார் அங்க என்ன பண்ணுவாங்க, இருப்பாங்க, அவங்களோட இருப்பாங்க, மனைவி அங்க கிடைப்பாங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றான். இங்க உள்ள மனைவி மாதிரி அல்லாம இங்க உள்ள மனைவிமார்களும் இருப்பாங்க, அவங்கதான் சொர்க்கத்துல தன்னுடைய கணவர்மார்களுக்கு ஒத்தாசையாக இருப்பாங்க. ஆனா இங்க உள்ள நம்ம உடலுடைய சுத்தங்கள், உடையுடைய சுத்தங்கள் இருக்கக்கூடிய சமயத்துல, ஆனா அங்க பார்த்தோம்னு சொன்னா எந்த ஒரு உடல்ல உள்ள உடல் ரீதியான நஜீசுகளோ எந்த ஒண்ணுமே இருக்காது. அவங்க வந்து எல்லா விதமான விஷயங்களை விட்டும் அப்புறப்படுத்தியவர்களாக, அதாவது சிறுநீர், சளி, எச்சி போன்ற பலவிதமான நஜீசுகளை விட்டும் அவங்க நீங்கியவர்களாக, மிகப்பெரிய ஒரு சுத்தம் உள்ளவர்களாக, அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்றான் முத்தஹரா, மிக பரிசுத்தமானவர்களாக அவங்க இருப்பாங்க என்பதாக சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் இதுக்கு விளக்கம் அளிச்சாங்க. என்னன்னு சொன்னா, அவங்க இந்த மாதிரி மலம் ஜலம், அதே போல சளி, எச்சில் ஆகியவற்றிலிருந்து அவங்க நீங்கியவர்களாக, மிகப்பெரிய ஒரு பரிசுத்தவான்களாக அவங்க வந்து இருப்பாங்க என்பதாக அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து விளக்கம் அளித்ததாக சொல்றாங்க. அதே போல அவங்க அந்த சொர்க்கத்துல எப்படி இருப்பாங்க, அங்க அவங்களுக்கு மவுத் என்பது வராது. அது நரகவாசியாக இருந்தாலும் சரி, அது சொர்க்கவாசியாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்துடைய கடைசியில சொல்றான், வஹும் ஃபீஹா காலிதூன், அவங்க அந்த சொர்க்கத்துல நிரந்தரமானவர்களாக இருப்பாங்க. மவுத் என்பதே கிடையாது. அல்லாஹ் தஆலா மவுத்துக்கே மௌத்தை கொடுத்துருவான், மவுத்துக்கு ஒரு ரூபத்தை கொடுத்து அல்லாஹ் தஆலா மௌத்தே மௌத்தாக்கிடுவான். அங்க யாருக்குமே எந்த ஒரு மவுத் என்பதே வராது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான்.
ஆக நாங்க இந்த சொர்க்கத்தை அடையணும்னு சொன்னா நாங்க இந்த உலகத்துல கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியது இருக்கு. பல சோதனைகளை நாங்க தாண்டி வர வேண்டியது இருக்கு. எப்ப நாங்க விளங்கணும், அல்லாஹ் எனக்கு சோதனை கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் பிறகு எனக்கு ஒரு லேசை கொடுக்க போறான். இன்னமா அல் உஸ்ரி யுஸ்ரா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்லும் போது சொல்றான், ஒரு கஷ்டத்தை நான் ஒரு அடியானுக்கு கொடுத்தேன்னு சொன்னா அதற்கு பிறகு அல்லாஹ் தஆலா அவருக்கு ஒரு லேசை கொடுக்கிறதாக வாக்குறுதி அளிக்கிறான். ஆக கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர், நாங்க விளங்க வேண்டும். அல்லாஹ் கொடுத்த இந்த சோதனைகள் வருது அப்படின்னு சொன்னா நாங்க பொருந்திக் கொள்ளணும். அதுதான் அல்லாஹ் தஆலா பின்னாடி வரக்கூடிய ஆயத்துகள்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளை, இஸ்தஈனு, அல்லாஹ்விடத்துல நீங்க உதவி தேடுங்க, பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் நீங்க உதவி தேடுங்க என்பதாக சொல்றோம். இன்னைக்கு நாங்க பொறுமையாக இருக்கிறது இல்ல, எங்களுடைய தொழுகை அல்லாஹுக்கு பொருந்தியதாகவும் இருக்கிறது இல்லை. இன்னைக்கு நாங்க தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், ஜக்காத்து கொடுக்கிறோம், இதெல்லாம் ஏன்னு சொன்னா அல்லாஹுடைய பொருத்தம் கிடைக்கணும் என்பதாக நாங்க நியத்து வச்சு செஞ்சோம்னு சொன்னா அல்லாஹ் இதற்கு கூலி கொடுக்கிறோம். ஆனா எங்களுடைய நோக்கம் என்னவா இருக்குது? நான் ஒரு பெரிய செல்வந்தன், நான் எல்லாரும் கொடை கொடுப்பேன், எல்லாத்தையும் நான் செய்வேன், எல்லாம் என்றதான் இருக்குது என்பதாக பெருமை அடிச்சு கொண்டிருந்த அல்லாஹ் உடனே அதை சுக்குநூறாக ஆக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் எதை நாங்க எங்களுக்கு கொடுத்தானோ அதை நாங்க முழுமையாக செலவழிக்கக்கூடியவர்களாக இருக்கணும். அதே போல நாங்க உதவியை கேட்கிறோம்னு சொன்னா அல்லாஹத்துல முழுமையாக உதவியை கேட்கணும். சும்மா ஒரு வாட்டி கேட்டோம், ரெண்டு வாட்டி கேட்டோம், அல்லாஹ் எனக்கு தரலையே. பல நபிமார்கள் என்ன செஞ்சாங்க, தாவத்து கொடுத்தாங்க. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய சமுதாயத்துக்கு அழைப்பு கொடுத்தாங்க, 950 வருஷம் கொடுத்தாங்க. அவங்க வந்து சடைவடையல, அல்லாஹ்விடத்துல நிராசை அடையல. அந்த 950 வருஷம் கொடுத்தும் அவங்க 80 சொச்ச மக்கள் தான் ஈமான் கொண்டாங்க. அப்ப அவங்களுக்கு எவ்வளவு கோபம் வந்திருக்கும், அவங்க எவ்வளவு சபுரோட இருந்தாங்க, பொறுமையோட இருந்தாங்க, அல்லாஹ்விடத்துல உதவியை நாடியவர்களாக இருந்தாங்க. அது எத்தனை வருஷமாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் நம்மளுக்கு பெருப்படுத்துறான் அப்படின்னு சொன்னா அதுல ஒரு ஹைர் அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறான். அது இம்மையிலையும் வச்சிருப்பான். அல்லாஹ் நாடினால் அவர் கியாமத் நாள்ல அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியவனாகவும் இருப்பான். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, நாங்க இந்த ஒரு விஷயத்தை விளங்கணும். அல்லாஹ் எங்களுக்கு சோதனை கொடுத்துட்டான்டா அதுல நாங்க நிராசை அடைஞ்சிடக்கூடாது. அல்லாஹ்ல கேட்பதை விட்டு நாங்க வந்து நிராசை அடைஞ்சிட்டோம்னு சொன்னா நாங்க எங்களை விட மிகப்பெரிய ஒரு நஷ்டவாளி யாரும் இந்த உலகத்துல இருக்க முடியாது. அல்லாஹ் தஆலா அடுத்த ஆயத்துகள்ல சொல்றான், கைஃப தக்ஃபுரூன பில்லாஹி வ குன்தும் அம்வாத்தன் ஃபஅஹ்யாக்கும். மக்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க அல்லாஹ் எவ்வாறு நிராகரிக்கிறீங்க? அல்லாஹ் தான் உங்களை படைச்சான், அல்லாஹ் தான் உங்களை மௌத்தாக்குறான், அல்லாஹ் தான் மறுபடியும் உங்களை திருப்பி எழுப்பக்கூடியவனாக இருக்கின்றான். நீங்க அல்லாஹின் பக்கமும் திருப்பி போகக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட அல்லாஹ் நீங்க எவ்வாறு நீங்க நிராகரிப்பீங்க என்பதாக அல்லாஹ் தஆலா மக்களை பார்த்து அல்லாஹ்வே கேட்கிறான். மொத்தம் அல்லாஹ் தஆலா மனிதர்களை இரண்டு தடவை என்ன பண்ணான்னு சொன்னா மௌத்தாக்கும், அதே போல இரண்டு தடவை உயிர்ப்பிப்பான். முதலாவதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, நீங்க ஃபர்ஸ்ட் உயிரற்றவர்களாக இருந்தீங்க. எப்படி அப்படின்னு சொன்னா, உங்கள் பெற்றோர்களுடைய முதுகு தண்டுல நீங்க உயிரற்றவர்களாக, அந்த முதுகு தண்டுக்கு என்னது உயிருக்கே இருக்குது, ஆனா அந்த முதுகு தண்டுக்குன்னு தனியா ஒரு உயிர் என்பது கிடையாது. அந்த முதுகு தண்டுக்கு உயிர் என்பது கிடையாது. அல்லாஹ் தாலா சொல்லும் போது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இதுக்கு விளக்கம் அளிக்கிறாங்க. முதல்ல நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு சொன்னா முதுகு தண்டாக இருந்தீங்க, எந்த ஒரு பொருளுமே இல்லாத ஒரு அற்ப ஒரு இதாக இருந்தீங்க. அதற்கு பிறகு அல்லாஹ் தாலா உங்களுக்கு உயிர் ஊட்டினான். பிறகு உங்களுக்கு உயிரை அல்லாஹ் தாலா கொடுத்தான். அதன்படி நீங்க அல்லாஹ்வை நம்புனீங்க. சில பேர் அல்லாஹ் நிராகரிச்சாங்க. அல்லாஹ் தாலா இவ்வாறாக ரெண்டாவது தடவை வகுன்தும் அம்வாத்தன் ஃபஅஹ்யாக்கும், நீங்க மௌத்தானவர்களாக இருந்தீங்க, அல்லாஹ் தாலா உயிரை கொடுத்தான். அதற்கு அப்புறம் அல்லாஹ் தாலா சும்ம யுமீத்துக்கும், உங்களை அல்லாஹ் தாலா மரணிக்க செய்கிறான். நீங்க பிறகு கபருஸ்தானுக்கு அனுப்பப்படுறீங்க. பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சும்ம யுஹ்யீக்கும், நாளை கியாமத்துடைய நாளிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமிலிருந்து ஆதியிலிருந்து அந்தி வரைக்கும் யார் யாரெல்லாம் வந்தாங்களோ எல்லா மனிதர்களையும் எல்லா ஜின்களையும் எல்லா வஸ்துக்களையும் அல்லாஹ் தஆலா பிறகு உயிர் கொடுத்து எழுப்பக்கூடியவனாக இருக்கின்றான். இதைத்தான் சொல்றாங்க, நீங்க ரெண்டு தடவை உயிர் கொடுத்து ரெண்டு தடவை உயிர் எழுப்பக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கின்றான். அதுதான் அல்லாஹ் தஆலா குர்ஆன்லயும் சொல்றான், ரப்பனா அமத்தன ஸ்னதைனி வ அஹ்யைதன ஸ்னதைனி ஃபஅதரஃப்னா பிதுனூபினா. எங்கள் இரவை எங்களை நீ இரண்டு முறை நீ வந்து எங்களை இறக்க செய்தாய், எங்களுக்கு மரணத்தை கொடுத்த, அதே போல இரண்டு முறை எங்களுக்கு உயிரையும் கொடுத்தா என்பதாக சில மக்கள் சொல்ற ரப்பனா என்பதாக நாங்க துஆ செய்றோம். இந்த வசனத்தை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா இன்னொரு இடத்துல சொல்லும் போது சொல்லுவாங்க, அல்லாஹ் உங்களை படைப்பதற்கு முன்பதாக நீங்க என்னவாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல சொன்னாங்க முதுகு தண்டாக இருந்தீங்க. இந்த இடத்துல சொல்றான் அல்லாஹ் தாலா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க விளக்கம் அளிக்கிறாங்க, மண்ணாக இருந்தீங்க என்பதாக. எந்த ஒரு மண்ணுக்கு எந்த ஒரு உயிரும் இல்லை, ஒரு சாதாரண ஒரு மண்ணாக இருந்தீங்க, ஒரு இந்திரியமாக இருந்தீங்க. அப்படிப்பட்ட ஒரு இடத்திலிருந்து அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஒரு பிறப்பு என்பதை ஒரு உயிரை கொடுத்தான். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, இவ்வாறாக காஃபிர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, நாங்க மௌத்தானதுக்கு அப்புறம் நாங்க உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோமா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி ஏராளமாக கேட்டாங்க. ஆனா அல்லாஹ் தஆலா அவங்களுக்கு பதிலளி கொடுத்தான். அவங்க என்ன கேட்கறாங்க, இதா மித்னா வ குன்னா துராபன் வ இதாமன் இன்னா லமபூசூன், நாங்க மறுபடி மண்ணோடு மண்ணாக உக்கி எங்களுடைய எலும்பெல்லாம் ஆனதற்கு பிறகும் நாங்க வந்து மறுபடி எழுப்பப்படுவோமா என்பதாக அவங்க கேட்கிறாங்க என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல அல்லாஹ் தஆலா இந்த மாதிரி சொல்றான். குர்ஆனுடைய வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான். ஆக கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, நாங்க விளங்கணும், அல்லாஹ் தாலா எங்களுக்கு இந்த மௌத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கையை வச்சிருக்கிறான். அந்த வாழ்க்கை இருக்குது, அதான் நிரந்தரமான வாழ்க்கை. இந்த உலகத்துடைய வாழ்க்கை இருக்குது, இது வந்து சாதாரண ஒரு அற்பமான வாழ்க்கை. இந்த உலகத்துடைய வாழ்க்கையை வச்சு நாங்க ஏமாந்துடக்கூடாது. இங்க உள்ள எல்லா விஷயங்களையும் நாங்க எடுத்துக்கொண்டு இதுதான் எங்களுக்கு அசலான வாழ்க்கை என்று யார் நம்புறாரோ அல்லாஹ் பாதுகாக்கணும். அவர் இம்மையிலே நஷ்டவாளியாக இருக்கிறாரு. நாளைக்கு ஆகிரத்திலையும் அல்லாஹ்விடத்தில் அவர் என்ன பதில் சொல்வார் என்பதாக நமக்கு தெரியாது. ஆக கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தாலா ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு ஆற்றலையும் கொடுத்திருக்கிறோம். அல்லாஹ் தாலா இந்த உலகத்துல படைத்த ஒவ்வொரு ஆள்களுக்கும் அல்லாஹ் தாலா பலவிதமான ஆற்றல்களை கொடுத்திருக்கிறோம். அந்த ஆற்றல்களை வச்சு நாங்க அல்லாஹ்வை எப்படி அடையணும் என்பதாக நாங்க முயற்சிக்கணும். இன்னைக்கு பலவிதமான சிந்தனைகள்ல, பலவிதமான துறைகள்ல பல விஷயங்கள் ஆராயிறாங்க. ஆனா நாங்க எதற்காக இன்னைக்கு உலகத்துக்கு வந்தோம்? அல்லாஹ் என்னை எதற்கு படைச்சான்? நாங்க படைச்ச அல்லாஹ் என்ன படைச்ச நோக்கம் தான் என்ன? அந்த நோக்கத்தை தவிர பாக்கி எல்லாத்தையும் நாங்க செஞ்சு கொண்டிருக்கோம். வந்த நோக்கத்தை விட்டுட்டு அல்லாஹ் படைச்ச நோக்கம் என்ன? அல்லாஹ் அதையும் சொல்றான், வமா ஹலக்கத்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். அல்லாஹ் இந்த மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் படைத்த ஒரே ஒரு நோக்கம் என்ன வணங்குவதற்காக வேண்டிய தவிர வேற எதற்கும் படைக்கல. ஆனா நாங்க அல்லாஹ் எப்படி வணங்கணுமோ அப்படி வணங்காம, அல்லாஹ் எப்படி இபாதத் செய்யணுமோ அப்படி இபாதத் செய்யாம என்னுடைய வாழ்க்கையை நாங்க மனோ இச்சை போல கழிச்சு கொண்டிருக்கோம். அப்ப காஃபிர்களுக்கும் நம்மளுக்கு என்ன வித்தியாசம்? கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, நாங்க முழுமையாக அல்லாஹுவை அஞ்சியவர்களாக இந்த உலகத்துல வாழ்ந்தோம்னு சொன்னா அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய ஒரு கூலிகளை வச்சிருக்கிறான். அல்லாஹ் தஆலா அடுத்த வசனத்துல சொல்றான், ஹுவல்லதி ஹலகலக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ. மனிதனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்துல பூமியில படைச்ச எல்லாம் யாருக்குன்னு சொன்னா மனிதனுக்கு தான். அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துல எல்லாத்தையும் படைச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னா அது மனிதனுக்கு மாத்திரம் தவிர வேற யாருக்கும் படைக்கல. அல்லாஹ் தஆலா ஒரு கனிகளை படைச்சிருக்கிறான்னு சொன்னா அது மனிதனுடைய தேவைக்காக வேண்டி. அல்லாஹ் தஆலா மற்ற மரங்களை படைச்சிருக்கிறான்னு சொன்னா அது மனிதர்களுக்காக வேண்டி அல்லாஹ் தஆலா படைச்சிருக்கிறான். அல்லாஹ் தஆலா மனிதனுக்கு மாத்திரம் அல்லாம வேற யாருக்கும் படைக்கிறேன் என்பதாக சொல்றான். அதுதான் அல்லாஹ் தஆலா சொல்லும் போது ஹுவல்லதி ஹலகலக்கும், உங்களுக்கு தான் நான் படைச்சேன், உங்களுக்கு படைச்சு நீங்க அதை அனுபவிச்சுட்டு போறதுக்கு நான் உங்களை படைக்கல, படைச்சு நீங்க அதை அனுபவிச்சு அல்லாஹுக்கு நீங்க நன்றி செலுத்துறீங்களா என்பதை பார்க்கிறதுக்காக ஒரு சோதனை கூட தான் இது. இதை நீங்க அனுபவிச்சுட்டு போறதுக்குள்ள ஒரு இடம் இல்லை இது. அல்லாஹு தாலா எல்லா விதமான படைப்புகளையும் படைத்திருந்தாலும் சிறந்த ஒரு படைப்பாக அல்லாஹு தாலா இந்த மனித சமுதாயத்தை படைச்சிருக்கிறான். அதே போல இந்த மனித சமுதாயத்துக்கு தான் எல்லாத்தையும் படைச்சிருக்கிறோம். இந்த ஆடு மாடாக இருந்தாலும் சரி, இறைச்சிகள் சாப்பிடுறோம், மற்ற விஷயங்கள் ஆடை உடுத்துறோம், எல்லாம் அல்லாஹு தாலா எல்லாம் இந்த மனிதர்களுக்கு கொடுத்த ஒரு நியாமத். இதெல்லாம் படைச்ச நோக்கம் இந்த மனிதனுக்கு தான். மனிதன் எதற்காக படைத்தான் என்று சொன்னால் அல்லாஹுக்காக. அல்லாஹை வணங்க வேண்டும், அல்லாஹை தியானிக்க வேண்டும், அல்லாஹிடத்துல இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், அல்லாஹிடத்துல தன்னுடைய தேவைகளை கேட்க வேண்டும். இன்னைக்கு நாங்க அல்லாஹிடத்துல தேவை கேட்கிறோமா என்று சொன்னா கிடையாது. இன்னைக்கு நாங்க என்ன பண்றோம், ஒரு தேவை ஏற்பட்டுன்னு சொன்னா இன்னொரு மஹ்லூக்கிடத்துல, இன்னொரு படைப்பினிடத்துல தான் கேட்கிறோம், இன்னொரு ஆள்கிட்ட தான் கேட்கிறோம். அவரை படைச்சதும் அல்லாஹ் தான், எங்களை படைச்சதும் அல்லாஹ் தான், உலகத்துல எல்லா மனிதர்களும் படைச்சதும் அல்லாஹ் தான். ஆனா படைச்ச ரப்பிடத்துல கேட்கறதை விட்டுட்டு நாங்க ஒரு மஹ்லூக் இன்னொரு மஹ்லூக் கேட்டா எந்த ஒரு தேவையும் பூர்த்தி ஆகும். இந்த உலகத்துல தேவை பூர்த்தி ஆயிரும், சில நேரத்துல பூர்த்தியும் ஆகாது. ஆனால் நாங்க எப்ப அல்லாஹிடத்துல ஓர்மையாக முழுமையாக உட்கார்ந்து அல்லாஹிடத்துல துவா கேட்கமோ அல்லாஹ் தாலா அவருடைய கையை வெறுங்கையாக அனுப்ப மாட்டோம். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, நாங்க எங்களுடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்துல, எங்களுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்துல கேட்டு பெறக்கூடியவர்களாக ஆக வேண்டும். அல்லாஹ் தாலா இதே வசனத்துல தான் சொல்றான். சில விஷயங்கள்ல சில முஃபஸ்ஸிரீன்களிடத்துல கருத்து வேறுபாடு வருது. அல்லாஹ் தாலா முதல்ல வானத்தை படைச்சானா அல்லது பூமியை படைச்சானா என்பதா. அல்லாஹ் தாலா, ஆனா சில முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க அல்லாஹ் தாலா பூமியை தான் படைச்சான். ஏண்டா அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்லும்போது முதல்ல என்னத்தை சொல்றான் அப்படின்னு சொன்னா, ஹுவல்லதி ஹலகலக்கும் மா ஃபில் அர்த், இந்த பூமி என்பதாக தாலா அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். இந்த பூமியில உங்களுக்கு என்னென்ன இருக்குதோ அது எல்லாத்தையும் உங்களுக்காக தான் படைச்சேன் என்பதாக. அப்ப அல்லாஹ் தாலா முதல்ல பூமியை தான் படைச்சான், அதை படைச்சுதான் அதுக்கப்புறம் வானத்தை படைச்சான் என்பதாக விளக்கங்கள் கொடுக்குறாங்க. கண்ணியமான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கு கொடுத்த நியாமத்துகளை நாங்க அனுபவிச்சு அதற்கு அல்லாஹ் தாலாவுக்கு நாங்க அதிகம் அதிகமான நன்றிகளை செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் அல்லாஹ் தாலா சொல்றான், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய சம்பவத்தை சொல்றான். வஇத் கால ரப்புக லில் மலாயிகத்தி இன்னி ஜாஇலுன் ஃபில் அர்தி கலீஃபா. மலக்குமார்கள் எல்லாம் கூப்பிட்டுட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், நான் வந்து இந்த பூமியில ஒரு பிரதிநிதியை உண்டாக்க போறேன், ஒரு பிரதிநிதியை நான் படைக்க போறேன் என்பதாக அல்லாஹ் தாலா மலக்குமாரத்துல சொல்றான். அப்ப உடனே சொல்றாங்க, மலக்குமார்கள்லாம் கேட்கிறாங்க, காலு வதஜாலு ஃபீஹா மன் யுஃப்ஸிது ஃபீஹா வ யஸ்ஃபிகு திமா. இந்த உலகத்துல குழப்பங்கள் கூச்சங்கள் போடக்கூடிய, அதிகம் ரத்தங்களை சிந்தக்கூடிய ஒரு மனிதனையா நீ படைக்க போற என்பதாக அல்லாஹ் தாலா இடத்துல மலக்குமார்கள் கேட்டாங்க. ஏன் நான் உங்களை அல்லாஹ் மலக்குமார்கள் சொல்றாங்க, வனஹ்னு நுஸப்பிஹு பிஹம்திக வ நுகத்திசு லக், நாங்க உங்களை வணங்கல, உன்னை வணங்கலையா, உன்னை நாங்க தஸ்பீஹ் செய்யலையா, உனக்கு நாங்க எந்த ஒரு வழிபாட்டையும் செய்யல என்பதாக மலக்குமார்கள் கேட்கிறாங்க. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், கால இன்னி அஅலமு மா லா தஅலமூன், நீங்க எது எதெல்லாம் அறியாம இருக்கிறீங்களோ அதையெல்லாம் நான் அறிஞ்சவன், எனக்கு தெரியும் யாரை என்ன செய்யணும் என்பதாக எனக்கு தெரியும் என்பதாக அல்லாஹ் தாலா திருப்பி மலக்குமாரத்தில் அல்லாஹ் தாலா சொல்றான். அப்ப இங்க விளங்கணும், மலக்குமார்களுக்கு எப்படி தெரியும்? அதாவது அவங்க வந்து உலகத்துல வந்து கூச்சல் குழப்பங்கள் செய்வாங்க, ரத்தங்களை சிந்துவாங்க என்பதாக அவங்களுக்கு எப்படி தெரியும் என்பதாக நம்மளுக்கு கேள்வி வரலாம். அப்ப இங்க ஒரு தெளிவை சொல்றாங்க, மனித இயல்பை வந்து என்ன செய்யறாங்க, மனித இயல்பை தெரிந்து கொள்ளக்கூடியவர்களாக அவங்க வந்து இருக்கிறாங்க. மனிதர்கள் இப்படிதான் இருப்பாங்க, இதற்கு முன்னாடி வாழ்ந்தவங்க ஜின்கள் இந்த உலகத்துல வாழ்ந்தாங்க, அவங்க அதிகமான குழப்பங்களை செஞ்சாங்க, அப்ப அதே போலதான் இவங்களும் இருப்பாங்க என்பதாக அவங்க கருத்துல கொண்டு அவங்க வந்து இந்த மாதிரி சொன்னாங்க, இந்த மாதிரி குழப்பங்களை விளைவிக்கக்கூடிய ஒரு மனிதரை நீ படைக்க போற என்பதாக.
ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக விளக்கியிருந்தான். ஆக நாங்க விளங்கணும், அல்லாஹ் தஆலா நம்மளை மலக்குமார்களும் விளங்கியிருந்தாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, வந்து கூச்சல் குழப்பங்கள் செய்வாங்க, அதே போல ரத்தங்கள் சிந்துவாங்க, பலவிதமான குழப்பங்கள்ல ஈடுபடுவாங்க என்பதாக அவங்க மலக்குமார்கள் விளங்கியிருந்தாங்க. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள படைச்சான், தன்னுடைய கையால படைச்சி தன்னுடைய ரூஹ ஊதுனான். ஊதிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விதமான பெயர்களையும் அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுத்தான். அதையும் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும்போது வஅல்லம ஆதம அல் அஸ்மாஅ குல்லஹா ثم عرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வசனத்தையும் சொல்றான். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா எல்லா பொருட்களுடைய பெயர்களையும் கற்றுக் கொடுத்தான். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க சொல்றாங்க, எல்லா பெயர்களையும் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு அவர்களுடைய வழித்தோன்றல்கள் யார் யாரெல்லாம் வருவாங்களோ அவருடைய அனைத்து பெயர்களையும் அல்லாஹ் தஆலா கற்றுக் கொடுத்தான் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க விளக்கம் அளிக்கிறாங்க. அதே போல ஒவ்வொரு பிராணிகளுடைய பேரையும், அதே போல இது ஒட்டகம், இது ஆடு, இது மாடு, இது குதிரை என்பதாக அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா சொல்லிக் கொடுத்தான் என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவங்க விளக்கம் அளிக்கிறாங்க என்பதாக இப்னு சுயூத்தி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க. அதே போல இந்த தொடருக்கு வஅல்லம ஆதம் அல் அஸ்மாஅ குல்லஹா, அல்லாஹ் தஆலா எல்லா படைப்பின் அதான் அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க எல்லா படைப்பினுடைய பெயர்களையும் கற்றுக் கொடுத்தான் என்ற இந்த தொடருக்கு நாங்க விளங்கி வச்சிருக்கிறோம்ல, இன்னைக்கு இதான் ஆடு, இதான் மாடு, அப்படிப்பட்ட எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் தஆலா சொல்லி இவ்வாறாக இதுதான் வானம், இதுதான் பூமி, இதான் கடல், இதான் கழுதை, இதான் குதிரை என்பதாக அல்லாஹ் தஆலா எல்லா விதமான படைப்பினங்களையும் அல்லாஹ் தஆலா அது நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தான். அதே போல முஜாஹித் ரஹிமஹுல்லாஹ் அவங்களும் சொல்றாங்க, எல்லா பிராணிகளுடைய பறவைகளுடைய பெயர்களையும் அல்லாஹ் தஆலா எல்லா விஷயங்களையும் நுணுக்கமான எல்லா விஷயங்களையும் என்ன பண்ணா நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தான். இதை கற்றுக் கொடுத்ததுக்கு பிறகு அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை பத்தி சொல்றான். இதை நீ எனக்கு நீங்க அறிவிங்களேன், நான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்த எல்லா விஷயத்தையும் நீங்க எனக்கு சொல்லுங்க. அம்பி ஊனி பி அஸ்மாஇ ஹாஉலா இன் குன்தும் சாதிகீன் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மலக்குமார்களை பத்தி சொல்றான். அதுக்கப்புறம் அந்த ஆயத்துடைய தொடர்ச்சியில் அல்லாஹ் தஆலா கடைசியாக சொல்றான், இன்னி அஅலமு மா லா தஅலமூன் இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். நபி மலக்குமார்கள் சொல்றாங்க, நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் பார்த்து சொல்றாங்க மலக்குமார்கள், நீயே எல்லாத்தையும் மிக அறிந்தவனாக, எல்லாத்தையும் நுணுக்கமானவனாக, எல்லாத்தையும் அறிந்து நுணுக்கமாக செய்யக்கூடியவனாக இருக்கிறாய் என்பதாக அல்லாஹ் தஆலாவை பத்தி மலக்குமார்கள் சொல்றாங்க. சுப்ஹானஹு வ தஆலா ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள அல்லாஹ் தஆலா அனுப்புறான். இவங்க தூங்கி கொண்டிருக்கிறாங்க. ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க தூங்கி கொண்டிருக்கிறாங்க. அவங்களுடைய தலைப்புறமாக வந்து அவங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். அதையும் அல்லாஹ் தஆலா சொல்றான் ரெண்டு பேரையும், வகுல்னா யா ஆதம் உஸ்குன், ஓ ஆதமே நீங்க வசிங்க இந்த சொர்க்கத்துல, நீங்களும் அந்த வஸௌஜுகல் ஜன்னா, இந்த சொர்க்கத்துல உங்களுடைய மனைவி நீங்களும் ரெண்டு பேரும் வசிங்க என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். அதே போல நீங்க எங்க வேணாலும் செல்லுங்க, இந்த சொர்க்கத்துல நீங்க விரும்பிய இடத்துக்கெல்லாம் செல்லுங்க, ஆனா நீங்க வலா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, இந்த மரத்தை மட்டும் நீங்க நெருங்காதீங்க, இந்த மரத்தை மட்டும் நீங்க நெருங்காதீங்க என்பதாக அல்லாஹ் தஆலா கட்டளையை பிறப்பித்தான். அந்த மரம் என்ன என்பதாக அதையும் முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க. அது வந்து ஒரு கோதுமை பயிர் உள்ள மரம் என்பதாக சொல்றாங்க. சில பேர் திராட்சை கொடி என்பதாக சொல்றாங்க. இவ்வாறாக அப்ப ஷைத்தான் இருக்கிறானே, அவன் சொர்க்கத்தை விட்டு வெளியேற்றப்பட்டு விட்டான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்க மட்டும் இருக்கிறாங்க. இப்ப இவங்களை வழிகெடுக்கணும், எப்படியாச்சும் இவங்களை வழிகெடுத்து இவங்களை வந்து ஒரு அல்லாஹ் விட்டும் தூரமாக்கணும் என்பதாக நினைச்சு ஷைத்தான் என்ன பண்றான்னு சொன்னா, ஒரு பாம்புடைய ரூபத்துல, பாம்புடைய ஒரு ரூபத்துல என்ன பண்றான்னு சொன்னா, உள்ளக்க பாம்புடைய வயிற்றுக்குள்ள நுழைஞ்சு அவன் என்ன பண்றான்னு சொன்னா சொர்க்கத்துக்குள்ள நுழையிறான் என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க. நுழைஞ்சு என்ன பண்றான்னு சொன்னா, அல்லாஹ் தாலாவுடைய கட்டளைகளை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பின்பற்றி கொண்டு இருக்கிற சமயத்துல அவன் வந்து சொல்றான், இந்த மாதிரி இந்த மரத்துல ஏன்னு சொன்னா அல்லாஹ் தாலா நெருங்கக்கூடாதுன்னு சொல்லி இருக்கின்றான், ஏண்டா உனக்கு வந்து பலதரப்பட்ட அந்தஸ்து கிடைச்சிரும் அப்படிங்கிறது அல்லாஹ் தாலா பல விதமான குழப்பங்களை ஊசலாட்டங்களை அவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய உள்ளத்துல போட்டு அவர்களை நிலை குலைய செய்கிறான். கண்ணியமான பெரியவர்களே, சகோதரர்களே, அவன் அல்லாஹ்விடத்துல சவால் விட்டது என்னன்னு சொன்னா, கியாமத் நாள் வரைக்கும் யார் யாரெல்லாம் வருவாங்களோ அவர்களுக்கு நான் வழிகெடுப்பேன், ஒவ்வொருவரையும் நான் நரகவாதியாக ஆக்குவேன் என்பதாக சவால் விட்டு வந்தான். ஆக நாங்க அவனுக்கு சவால் விடணும், நான் ஒவ்வொருவரும் சொர்க்கவாசிகளாக ஆக வேண்டும், அல்லாஹுடைய தொடர்போடு இருக்கணும் என்பதாக நாங்க நினைச்சோம்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளைக்கு கியாமத்துடைய நாள் சொர்க்கத்துல பல விதமான அந்தஸ்துகளை வச்சிருக்கிறான். சொர்க்கத்துடைய சாதாரண ஒரு ஆளுடைய அந்தஸ்து என்னன்னு சொன்னா, ஒரு சாதாரண கடைசி நபருடைய கடைசி அந்தஸ்துல உள்ளவருடைய நன்மை என்னன்னு சொன்னா, அந்தஸ்து என்னன்னு சொன்னா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானம் பூமிக்கு இடைப்பட்ட தூரம் எவ்வளவு விஷயங்கள் இருக்குதோ அத்தனையும் அவருக்கு கொடுக்குறான். யாருக்குங்க? யாரு அந்தஸ்து கடைசியா இருக்கிறாங்களோ, சொர்க்கத்துடைய அந்தஸ்துலே கடைசி அந்தஸ்து யாரு இருக்குதோ அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சொர்க்கத்துக்கும் பூமிக்கும் இடையில, இந்த வானத்துக்கும் பூமிக்கும் இடையில எவ்வளவு அந்தஸ்து இருக்குமோ, எவ்வளவு இடைப்பட்ட தூரம் இருக்குமோ அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு கொடுக்கிறான். ஒரு வானத்துக்கும் இரண்டு வானத்துக்கும் இடைப்பட்ட இடங்களை வருஷத்தை சொல்றாங்க முஃபஸ்ஸிரீன்கள், 500 வருஷம் என்பதாக சொல்றாங்க. நாங்க ஒரு குதிரையில எவ்வளவு தூரம் பயணம் செஞ்சு போறோமோ, எவ்வளவு வேகமாக பயணம் செஞ்சு போறோமோ, அப்ப 500 வருஷத்தை எங்களால கடக்க முடியாது. அப்ப ஒரு வானத்துக்கும் இரண்டாவது வானத்துக்கும் இடைப்பட்ட தூரம் இருக்குது, அது 500 வருஷம் என்பதாக சொல்றான். இவ்வாறாக மூணாவது வானத்துக்கும் நாலாவது வானத்துக்கும் இடைப்பட்ட தூரம், அதே போல நாலாவது வானத்துக்கும் ஐந்தாவது வானத்துக்கும் இடைப்பட்ட தூரம், இவ்வாறாக 500 வருஷ தொலை தூரம் என்பதாக சொல்றான். அப்போ ஒரு சாதாரண ஒரு கடைசி அந்தஸ்து, சொர்க்கவாசியுடைய கடைசி அந்தஸ்துடைய இந்த நிலைமை எப்படி அப்படின்னு சொன்னா, நாங்க அல்லாஹுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு அவனுடைய எல்லா செயல்களையும் நாங்க செஞ்சு வந்தோம்னு சொன்னா அல்லாஹு தாலா நமக்கு மிகப்பெரிய ஒரு சொர்க்கத்தை வச்சிருக்கிறான். அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட நல்லடியார்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன்படி முழுமையாக வாழ்ந்து அல்லாஹுடைய முழுமையான திருப்தியை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் ஆக்குவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.